பண்ணும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவருக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, டைவர்ஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரி தான்.
ஹாய் welcome நண்பா. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Watermelon Star அவனை பற்றி இப்போ ஒரு பெரிய ஒரு 2 நியூஸ் கிடச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டர்மெலன் ஸ்டாரை பற்றி ரொம்ப நாளாக ஒரு கான்ட்ரவர்சிஸ்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. என்னன்னு
திவாகரனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பிரச்சனையில டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா
பார்த்தீங்கன்னா, இவன் வந்து எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏஜ் இவ்வளோ ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி. பட் இப்போ என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, Watermelon Star திவாகருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகிருக்கு. இதை வந்து அவங்க ஊரில் வந்து விசாரித்து சில பேர் வந்து இந்த தகவலை வந்து சில பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுங்க, அவருக்கு வந்து கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லேயே, அதாவது ஒரு சிறிது நாட்களுக்குள்ளேயே டிவோர்ஸும் ஆயிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இவர் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணது அந்த பொண்ணுங்களுக்கு பிடிக்கல, அதனால அவங்க டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இப்போ இல்லை, இந்த ஆள் அப்போ இருந்தே சைக்கோவாக தான் இருந்திருக்கான். அதனால வந்த பொண்ணுங்களில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஆளை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
என்ன எங்க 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 இருக்கு மூஞ்சி?
இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சைக்கோவை தான் தூக்கி கொண்டு போய் விஜய் டிவி வச்சு ஒரு ஷோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த சுற்றுவட்ட வட்டாரத்தில் விசாரிக்கும் போது ஏன் இவருக்கு பொண்ணு கிடைக்கல, இவர் தான் வந்து சொல்கிறார்ல, இவர் வந்து இவர் பெரிய இவ்வளோ டாக்டராக இருக்கார், இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கார், ஏன் இவருக்கு பொண்ணு கிடைக்கல அப்படின்னு கேட்கும்போது, அவருக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு ஸ்டேபிளான ஆள் கிடையாது. ஃபிசியோதெரபி டாக்டராக இருக்கார், எல்லாம் ஓகே, ஆனால் அவர் வந்து ஒரு ஸ்டேபிளான ஆள் கிடையாது. கல்யாணம் ஆகி இந்த மாதிரி டிவோர்ஸ் ஆகிருக்குங்கும் போது நிறையா பிரச்சனைகள் இருந்துச்சு. அதனால தான் அவருக்கு வந்து அடுத்து பெண் வரன் எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி. பேசிக்காக பார்த்தீங்கன்னா, நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து ஈஸியாகவே வந்து பொண்ணு கிடச்சிரும். அதாவது இந்த மாதிரி ஈஸியாகவே பொண்ணு கிடச்சிரும். ரொம்ப அதாவது என் தராதரத்துக்கு ஈக்குவலாக தேடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து கொஞ்சம் நாள் ஆகும். மற்றபடி ஈஸியாக பொண்ணு கிடச்சிரும். ஆனால் இவருக்கு ஏன் கிடைக்கல, பொண்ணு கிடைக்கல, என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது
யோ, நீ சொன்னதுக்கு எனக்கு செம்ம டென்ஷன் இருக்கு.
இப்போதான் விஷயம் தெரியுது. இந்த ஆளுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆனதுனால தான் இவ்வளோ நாள் பொண்ணு கிடைக்காம இருந்திருக்கு. ஓகே, பொண்ணு கிடைக்காதுங்கிறத விடுங்க, இந்த ஆள் நம்பர் 1 காஜு. கல்யாணம் ஆன பொண்ணுக்கிட்டையும் வந்து இவர் வந்து நிறைய ஒரு விஷயங்களை வந்து இது பண்ணியிருக்காரு. அதனால தான் அந்த பொண்ணு விட்டுட்டு போச்சுங்கிற மாதிரி சில டாக்ஸ் எல்லாம் வந்து அவங்க ஊருக்குள்ளேயே வந்து போகுது. இவரை பற்றி ரொம்பவே தவறுதலாகவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓகே, ரெண்டாவது நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே இப்போ வந்து ஒரு புதுசாக ஒரு டாஸ்க் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்மி யூனிஃபார்ம் மாதிரி எல்லாருக்கும் யூனிஃபார்ம் கொடுத்துருவோம். அந்த யூனிஃபார்ம் மட்டும்தான் போட்டிருக்கணும், மேக்கப் போடக்கூடாது, எந்த ஒரு கம்மலோ எதுவுமே போடக்கூடாது, எதுவும் அந்த இது எந்த ஒரு இதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இந்த விஷயத்தில் திவாகர் என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா,
Sir, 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 watermelon sir, Watermelon.
நான் வந்து அப்படித்தான் இப்போ யூஸ் பண்ணுவேன். நான் அதை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி, இப்போ வந்து ஒரு பெரிய தகராற உண்டு பண்ணியிருக்கான். அது போக காலங்காத்தாலேயே போய் நின்று நம்ம பிக் பாஸ் கேமராஸு அங்கங்கே இருக்கும், உங்களுக்கு தெரியும். அந்த கேமரா முன்னாடி சட்டை கழட்டி போட்டு நின்று ரீல்ஸ் பண்ணியிருக்கான். இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு பிரவீன் தான் வந்து இப்போ வந்து இதாக இருக்கிறாரு. அவர் வந்து நீங்கள் சட்டையை போடுங்கன்னா இதெல்லாம் ரொம்ப தப்பு, இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு உங்களை ஆல்ரெடி வார்ன் பண்ணியிருக்கேன். யூனிஃபார்மை யாரும் கழட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லும்போதும்,
யூனிஃபார்ம்ல இல்ல, நீங்க எல்லாரும் யூனிஃபார்ம் போடுறாங்க. இந்த மூணாவது தடவை நீங்க பாஸ், நான் சொல்ல வேண்டியது.
அதாவது இந்த பைத்தியம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து நீங்கள் என்னதான் சொன்னாலும் சரி, அந்த பைத்தியங்க என்ன செய்யும்னா, அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ, இல்லை அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ, நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு காது வாங்காமல் செய்வாங்க.
சொல்றேன், யூனிஃபார்ம் மாட்டுங்க, யூனிஃபார்மா மாட்டுங்கன்னு சொன்னேன்.
அதே மாதிரி தான் இந்த ஆளும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். என்னன்னா, இவங்க சொல்றாங்க, இவர் சொல்றத கூட காதுல வாங்காம அந்த அளவுக்கு கண்ணாடி முன்னாடி நின்னு இந்த இப்படி இப்படி அந்த நம்ம கமல்ஹாசன் வசூல் ராஜால செய்வார் தெரியுமா? அந்த இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான் அந்த ஆளு. ஆக்சுவலாக வந்து ஒரு ஆள் ஆக்டிங்காண்டி பண்ணுறதும், உண்மையிலேயே பைத்தியமாக இருக்கிறதும் வந்து டிஃப்ரெண்ட்டே இப்போ தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு தான் இவங்க பண்ணுறதெல்லாம் இருக்குது. இன்னொரு பெரிய இது என்னாச்சுன்னா, பிரவீன் வந்து கோவப்பட்டு அந்த கேமரா போய் பொத்தவும் இவன் வந்து வயலண்ட் ஆயிட்டான்.
எதுக்கு தள்ளி விடுறீங்க? என்ன எதுக்கு தள்ளி விடுறீங்க? என்ன எதுக்கு தள்ளி விடுறீங்க? நான் கேமரா மேல நினைச்சிட்டு இருக்கீங்க, புரியுதா?
ஆக்சுவலாக வந்து ஒரு அந்த மென்டல் இல்னஸ் இருக்கிறவங்க வந்து நிறையா வெரைட்டி இருப்பாங்க.
என்ன தள்ளி விடுறது நீ யாருங்க? என்ன தள்ளி விடுறது நீ யாரு? என்ன தள்ளி விடுறது நீ யாருங்க?
அதில் வந்து சைலண்ட் கம் வயலண்ட்டுன்னு இருப்பாங்க.
தள்ளி விடுறீங்களா? தள்ளி விடுறீங்க? புரியுதா? தள்ளி விடுறீங்க?
அதாவது ஸ்ப்ளிட் ஆவாங்க. டக்கு டக்குன்னு ஸ்ப்ளிட் ஆவாங்க. அவங்ககிட்ட வந்து எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுமே பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு செப்பரேட்டான ஒரு செல்ல தான் வச்சுருப்பாங்க. ஏன் தெரியுமா? அவங்க சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். டக்குன்னு வயலண்ட் ஆகி என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இந்த வாட்டர்மெலன் ஸ்டாருங்கிறவன் வந்து இருக்கான். இப்போ அவர் இந்த கேமராவை பொத்துற வரைக்கும் அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துக்கிட்டு தான் இன்னும், அதாவது யார் பேசுனதும் காதில் வாங்கலை, பக்கத்தில் நின்று ஆளுங்களை கூட பார்க்கல. கேமராவை பொத்துனதும் பார்த்தீங்கன்னா வைலண்ட் ஆகி அவரை தாக்குறதுக்கே போயிட்டான். அதாவது பிரவீனை தாக்குறதுக்கே போயிட்டான். பிரவீனும் திரும்ப தாக்குறதுக்கு முற்பட்டு அவரை
வயலன்ஸ் பண்ண தள்ளி விட்டேன். இன்னைக்கு இவர் தானே பண்ணிருக்காரு. இதை வந்து நான் ஏதோ பேசுறான்னு.
அவரை தள்ளி
இல்லாத கேள்வியெல்லாம் கேட்டார். அது தவறு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு பிரவீன்கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபரை இப்படி தாக்குறது ரொம்ப தவறுங்க. அந்த ஆள் வந்து உண்மையிலேயே வந்து ரொம்பவே மனநலம் பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சொன்ன மாதிரி கல்யாண வாழ்க்கையே பாதியிலேயே முடிஞ்சிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா, அடுத்து பொண்ணு எதுவும் கிடைக்கல.
எவ்வளவோ ஒரு செலிப்ரிட்டியானா நமக்கு வந்து பொண்ணுங்க நம்ம பின்னாடி சுற்றுவாங்கன்னு நினச்ச காலத்தில் செலிப்ரிட்டி ஆனதுக்கப்புறமும் பொண்ணு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. ஸோ மிஸ்டர் பிரவீன் அவன் அவுத்து போட்டான்னா கூட சென்சாரை விஜய் டிவியில் போட சொல்லிட்டு நீங்கள் விட்டுருங்க, அந்த பைத்தியத்தை ஒன்றுமே செய்ய முடியாது. அதே மாதிரி பிஆர் டீம் வச்சு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு இன்டர்வியூ மூலமாக சம்பாதிச்ச ஒட்டுமொத்த காசையும் இறக்கியிருக்கான் திவாகர். நான் தான் டைட்டில் வின்னர் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு எல்லா காசையும் இறக்கியிருக்கான். அப்போ இதுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், அதாவது பிக் பாஸுக்குள்ளே நான் சர்வே பண்ணணும், அதுக்கான எனக்கு ஓட்டிங்க்கு இதுன்னு சொல்லி செலவழிக்கணும், சரி நான் எப்படியாவது அதில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் ஒட்டுமொத்த காசையும் இறக்குறதுங்கிறது வந்து ரொம்ப ஓவர். ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு சீரியல் நடித்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி அதில் வந்து நல்லா சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. விஜய் பார்வதிலாம் பார்த்திங்கன்னா விஜய் இந்த இது நிறைய வருமானங்கள் இருந்துச்சு. ஆனால் இவனுக்கு வந்து இந்த இன்டர்வியூ கொடுக்குறது இந்த மாதிரி வருமானங்கள், டாக்டர் தொழிலில் வந்த வருமானங்கள் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஃபிசியோதெரப்பி செக்ஷனில் வந்து இவனை மாதிரி கொஞ்சம் நார்மலாக பண்ணுறவங்க வந்து ஒரு செஷனுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 250 ருபீஸ் ஹாஸ்பிட்டல் வந்தால் சார்ஜ் பண்ணுவாங்க. 250 to 400 வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. மினிமம் இவங்க வந்து ஒரு நபருக்கு வந்து ஒரு half an hour to 1 hour spend பண்ண வேண்டியது இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு 10-20 பேஷண்ட் தான் அட்டன் பண்ண முடியும். ஒரு 2000 to 4000 வச்சுக்கோங்களேன். அந்த பில்டிங்க்கு வாடகை இதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு கணிசமான அமௌண்ட் தான் மிஞ்சும். அதுக்கு தான் வெளியில் போய் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வெளியில் போய் பண்ணும்போது அங்கே வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. அதாவது வீட்டுக்கு போய் அவங்க ஃபிசியோதெரப்பி பண்ணும்போது எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த காசு பத்தாம தான் திவாகர் ஃபஸ்ட் டைம் இதுக்குள்ளே வராரு, இன்ஸ்டாக்குள்ளே. இன்ஸ்டாக்குள்ளே வந்து வீடியோ பைத்தியக்காரத்தனமாக போடவும் அது ட்ரெண்ட் ஆகுது. ஓகே, நம்ம பைத்தியக்காரத்தனமாக தான் வீடியோ பண்ணுறோங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டோம்னா எங்கள் மக்கள் வந்து நம்மளை கொஞ்ச நாளில் மறந்துடுவாங்க அப்படின்னு நான் வந்து சிவாஜியோட பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கிக்கிறான். இவன் மனசுக்குள்ளே இவனை யாரோ பெரிய மகாநடிகன் மகாநடிகன் நம்ப வச்சு இப்போ என்னன்னா அந்த ஆள் முழு பைத்தியமாக ஆயிட்டான். இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? நம்ம கலாட்டா நவீன்லேருந்து இவனை இன்டர்வியூ எடுத்த எல்லா சேனல்ஸும் இவங்க எல்லாம் சேர்ந்து இவனை இன்டர்வியூ எடுக்க இவன் தன்னை ஏதோ ஒரு பெரிய செலிபிரிட்டின்னு நினச்சி தன்னை ஒரு பெரிய ஒரு பிம்பத்துக்குள்ளே வாழ்ந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட முழு பைத்தியக்காரன் ஆயிட்டான். அவனோட வயலண்டான குணங்கள் எல்லாத்தையுமே நம்ம வெளியில் பார்க்குறோம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்த அந்த ரெண்டு விஷயங்களும் எப்படி இருந்துச்சு, இதோட உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இது உங்கள் உண்மை என்ன, உண்மையை உறக்கச் சொல்.